எள்ளு நெல் இதெல்லாம் வந்து பயிரிடுறதுக்கு வந்து சத்து வேணுங்க. அதனால வந்து உழவு ஓட்டி இந்த சணப்பிங்கிற பயிரை வந்து விதைச்சு விட்ருவாங்க. இது ஆப்போசிட் இந்த சைடு பார்த்தீங்களா கரும்பு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. சணப்பு பயிரை போட்டு அதை வந்து மக்கள்ஸ் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து மஞ்சளுங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் மஞ்சள்னே நாங்கள் தாங்க, நாங்கள் தான் மஞ்சள். அதாவது இந்தியா பூரா அத்தனை மாநிலத்துக்கும் மஞ்சள் நாங்கள் தான் தரோம். இந்த காது குத்து கெடா வெட்டு எல்லாமே இங்கே நடக்குங்க. அதான் விரும்ப மக்கள் பாம்பு எல்லாம் இருக்குது, மீனை வேட்டையாட வந்துருக்குது. மக்கள் பாம்பு தெரியுதுங்களா? அதான் வருது பாருங்க பாம்பு.
ஐயோ, இதெல்லாம் நாளைக்கு சரித்திரத்துல வரும். எனக்கு செலவு வைப்பாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நோட்ஸ் எடுப்பாங்க.
வணக்கம் மக்கள்ஸ், welcome to makkal seven YouTube channel. மக்கள்ஸ், இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஜேடர்பாளையங்க. இந்த பூமியை ஆட்சி செஞ்சவர் வந்து பார்த்தீங்கன்னா அல்லா அல்லா இளைய நாயனார் சொல்லி ஒரு வேட்டுவ மன்னர் தாங்க ஆட்சி செஞ்சாப்பிள்ளைங்க. இந்த பூமியெல்லாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க. பச்சை பசையன்னு இருக்குது, சூப்பராக பண்ணி வச்சிருக்கிறாப்பிள்ளைங்க. மக்கள்ஸ், இந்த ஜேடர்பாளையத்து மக்களை பாருங்க, அழகாக விவசாயம் பண்றாங்க. இங்கே அதிக அளவில் பயிரிடுறது பார்த்தீங்கன்னா கரும்பு தாங்க. அதிகமாக இங்கே வந்து ஆலக்கொட்டாய் இருக்குதுங்க. நாட்டு சக்கரை, அதாவது குண்டு வேலை அதிக அளவில் பயன்படுத்துறாங்க. அதே மாதிரி இங்கே மீன் வந்து அதிகமாக பிடிக்கிறாங்க. பட்டு சீலைக்கு எல்லாத்துக்குமே இங்கே ஃபேமஸுங்க. மக்கள்ஸ், ஒரு வாத்து தெரியுதுங்களா? இருங்க டூ எக்ஸில் போய்க்கிறேன் பாருங்க. இது பேர் வந்து மணி வாத்துங்க, வெள்ளை கலரில் இருக்குது. நல்லா வெயில் பாருங்க, தென்னை மரத்தை நிழல் கடியில் நல்லா ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறாப்புல. என்ன கொஞ்ச நேரத்தில் வந்து அந்த வாய்க்காவில் குதிச்சு மீனெல்லாம் வேட்டையாடிட்டு சாப்பிட்டு வந்து மறுபடியும் இங்கே நின்று தூங்கிட்டு இருப்பாப்புல. ஓகேங்க, அப்படி போகிற வழியில் உங்களுக்கு எல்லாத்தையும் சுற்றி காட்டுறேன். உங்களுக்கு எல்லாம் இந்த இயற்கை சூழ்நிலையை காட்டுறேன் பாருங்க. பாருங்க, கண்ணு கட்டுன்னு தூரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வாழைத்தோப்பு தாங்க. இந்த சைடை வந்து அதிகமாக வாழைத்தோப்பு தான் ப பயிரிடுறாங்க. வா வாழைத்தோப்பு, அதாவது வாழைத்தோப்பு, தென்னந்தோப்பு, முக்கியமாக கரும்பு மஞ்சளுக்கு இங்கே பஞ்சமே இல்லைங்க. இங்கே பாருங்க மீன் இந்த வாத்தெல்லாம் அங்கே குளிச்சிட்டு இருக்கு. மக்கள்ஸ், வாத்து தெரியுதுங்களா? வளர்த்துவாங்களா என்னன்னு தெரியல. இருங்க டூ எக்ஸ் போயிடுறேன். எப்படிங்க ஜாலியா? இது ஒரு சின்ன குட்டி கேரளான்னு கூட வச்சுக்கலாங்க. சின்ன பூலாம்பட்டி, சின்ன புளியஞ்சோலை, இது மாதிரி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குதுங்க. இந்த ஏரியா இவ்வளோ நாளாக நான் ஷூட் பண்ணாம விட்டேன். ஜேடர்பாளையத்தை சுற்றி எக்கச்சக்கமான இடம் இருக்குதுங்க. பாருங்க, வேறு லெவலில் எல்லாம் குளிச்சிட்டு இருக்குது. ஓ, எப்படி போகிறாரு பாருங்க. மக்கள்ஸ், இங்கே பார்த்தீங்களா, இது வந்து தடுப்பணைங்க. அதாவது தண்ணி வந்து சேமிச்சு வச்சுப்பாங்க. மழை இல்லாத காலத்தில் வந்து தண்ணி தேக்கி வச்சுக்கிட்டா கிணத்துலையும் போர்லேயும் வந்து நல்லா தண்ணி ஊற்றுருங்க. விவசாயத்துக்கு வந்து தண்ணி பஞ்சமே வராது. வேறு லெவல் பாருங்க, நம்ம மனுஷனுடைய மைண்டு வேறு லெவல். பரவாயில்லைங்க. இதெல்லாம் ஆங்கிலேயர் காட்சியிலேருந்து இந்த இந்த ஒரு செட்டிங்ஸ் எல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. இந்த முறையை கையாண்டாங்க. ஓகே மக்கள், அப்படி போகிற வழியில் நம்ம எல்லாம் பார்த்துட்டே போகலாம். சேர்லாம் எப்படி கட்டிக்கிட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாரு. ஒரு சேரு இரநூறு முந்நூறு ஐநூறு இந்த மாதிரி ரேட்டுக்கு பாரு. பாட்டி கஷ்டப்பட்டு ஆடி பேசுகிறாங்க. எல்லாருமே உழைப்பு தான். பரவாயில்லைங்க இந்த சைடு. மக்கள்ஸ், இங்கே வந்து பயிரிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, இது பேர் வந்து சணப்பிங்க. இது வேற எதுக்கு இல்லை பயிரிடுறதா, ஏதாச்சும் விவசாயத்துக்கு இதுலேருந்து மக் மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு பயிர் இந்த மாதிரி நினச்சிக்காதீங்க. இது வந்து உழவு ஓட்டி இந்த பயிரை வந்து விதைச்சிருவாங்க. விதைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி அப்படி முளைச்சி வந்துருங்க. இது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த கரும்பு, மஞ்சள், பருத்தி, எள்ளு, நெல் இதெல்லாம் வந்து பயிரிடுறது வந்து சத்து வேணுங்க. அதனால வந்து உழவு ஓட்டி இந்த சணப்பிங்கிற பயிரை வந்து விதைச்சு விட்ருவாங்க. இது வந்து நல்லா ஒரு ஒரு அடி தூரம் வந்துச்சுன்னு வைங்களேன், வளர்ந்ததுக்கப்புறம் மறுபடியும் இதை ரொட்டேட் விட்டு நல்லா பவுட்ரு மாதிரி எல்லாம் அடித்து நொறுக்கி தள்ளிடுவாங்க. இது வந்து அப்படியே மக்கி உரமாயிருங்க. உரமானதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கரும்புக்கு பயன்படுத்திப்பாங்க. பாருங்க, எனக்கு ஆப்போசிட் இந்த சைடு பார்த்தீங்களா கரும்பு இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அப்படி தான் உருவாக்கியிருப்பாங்க. சணப்பு பயிரை போட்டு அதை வந்து ரொட்டேட் விட்டு உழவு ஓட்டி அதுக்கப்புறம் வந்து பயிரிடுவாங்க. கரும்போ அல்லது மஞ்சளோ பருத்தி இந்த மாதிரி பயிரிடுவாங்க. இது வந்து நல்ல ஒரு சத்துங்க. இந்த மாதிரி வந்து இயற்கையான முறையில் பயிரிட்டு இதை வந்து பவுடர் பண்ணி ஒரு சத்தாக வந்து கொடுத்தோம்னா, உரமாக கொடுத்தோம்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கரும்பு கிடைக்குங்க. ஓகேங்களா? சரி மக்களே, போகிற வழி எல்லாமே நம்ம பார்ப்போம். அடுத்தது மஞ்சளை பார்ப்போம். மக்கள்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து மஞ்சளுங்க. அதாவது கொங்கு மண்டலம் பூரா மஞ்சள் பயிரிடுவாங்க. வேற லெவலில் இருக்குதுங்களா, ரெண்டு ஏக்கரா இருக்குங்க. மக்கள்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்கல்ல சணல் பயிர்னு சொல்லி, அதே மாதிரி தான் இங்கேயும் போட்டிருப்பாங்க. சணல் பயிரை வந்து விதைச்சி அதை வந்து நல்லா ஓரளவுக்கு வளர்த்தி அதுக்கப்புறம் அதை ரொட்டேட் விட்டு ஓட்டி அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் நடுவாங்க. மஞ்சளுக்கு வந்து அது நல்ல ஒரு உரங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போனால் மஞ்சள்னே நாங்கள் தாங்க, நாங்கள் தான் மஞ்சள். அதாவது இந்தியா பூரா அத்தனை மாநிலத்துக்கும் மஞ்சள் நாங்கள் தான் தரோம். வெளிநாடு பூராவும் நாங்கள் தான் மஞ்சள் தரோம். கொங்கு மண்டலம்னாவே மஞ்சள் தான், மஞ்சள்னா கொங்கு மண்டலம் தான். அதை வந்து நீங்கள் எங்கே மஞ்சளை பார்க்கணும்னா நம்ம makkal seven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுனா மட்டும் தான் மஞ்சளை பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாதுங்க. எப்படி வேறு லெவல் இருக்குங்களா? வாங்க மக்களை, அப்படியே போகிற வழியெல்லாம் அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துட்டு கடைசியாக ஃபைனலாக வந்து அல்லாலா இளையநாயனார் கோயிலில் போய் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு அப்படியே பயணத்தை முடிச்சுக்கலாங்க. ஓகேங்களா? ஓகே மக்களே. மக்கள்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கு மண்டலத்தில் குச்சி கிழங்குங்க, அதாவது மரவள்ளி கிழங்கும்பாங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான ஏக்கரை இங்கே பயிரிடுறாங்க. இது வந்து ஜவ்வரிசி மற்றும் கெமிக்கல் இது எல்லாத்துக்கும் பயன்படுத்துங்க. நிறையா உணவுலையும் வந்து கலப்படம் கலக்கிறதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. எதுலேயே கலக்கிறாங்க. கோதுமை மாவை முதல் கொண்டு எல்லாமே கலப்படம் இது இதில் இருந்து தாங்க போகுது. இது வெளிநாடு ஃபாரின்லாம் போகுதுங்க. இது ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் எட்டாயிரம் வரல இப்போ போக மாட்டேங்குது. மறுபடியும் ஒரு நாலு மாதத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கு போயிடுச்சு. எல்லாம் ரேட்டு குறைஞ்சிருச்சு. பரவாயில்லைங்க. மரவள்ளி கிழங்கு இந்த சைடு அதிகமாக பயிரிடுறாங்க. அதாவது ஆற்று தண்ணி, போர் தண்ணி, கிணத்து தண்ணி வச்சு தான் இதை பயிரிடுறாங்க. கொங்கு மண்டலம்னாவே மரவள்ளி கிழங்கு தான், மரவள்ளி கிழங்குனாவே கொங்கு மண்டலம் தாங்க. எல்லாம் நாங்கள் தான். மக்கள்ஸ், அல்லால இளைய நாயனாருடைய கோயிலுங்க. அல்லால பெரியசாமிம்பாங்க, அல்லால இளைய நாயனார் இளைய நாயனாருடைய கோயிலுங்க. இந்த சுவர் வந்து பாருங்க, இந்த சு இந்த கோயிலுடைய காம்பவுண்ட் சுவர், இந்த கதவு இதெல்லாம் வந்து மலேசியாவிலிருந்து ஒரு குடும்பத்தினர் வந்து ஸ்பான்சர் பண்ணிக்கிறாங்க. சூப்பருங்க இந்த கோயிலுக்கு. இது பாருங்க மக்களே, கோயில் வந்து இப்படி இருக்கிறா, கிழக்கு பார்த்து இருக்கிறா அப்படிங்களா. இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்ல அப்படியே ஒரு வாய்க்கா ஓடுதுங்க. வேற லெவலு சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே. அப்படியே ஒரு இயற்கையாக நேச்சுரலாக இருக்குது. பேக் கேமராவில் போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இதெல்லாம் ஜேடர்பாளைய அணைக்கட்டிலிருந்து வர தண்ணி தாங்க. சூப்பராக இருக்குதுங்களா.
எப்படி அந்த சைடு வந்து தோட்டத்துக்கு போகிறதுக்கு அவங்களே ஒரு ஒரு மூணு பைப்பு போட்டு அப்படி பாலம் அமைச்சிருக்கிறாங்க. வேறு லெவலுங்க. பாருங்க, அப்படியே ஆப்போசிட்டில் சூப்பராக இருக்குதுங்களா? அப்படியே வாய்க்காங்க. அப்படியே அந்த வாய்க்காவுக்கு ஆப்போசிட்டில் கோவிலுங்க. அல்லாலா இளையநாயரின் திருவடிகள் போற்றி போற்றி. எப்படி மக்கள்ஸ் பங்கமாக இருக்குங்களா கோயில்? இங்கே வந்து அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கெல்லாம் வந்து பூஜை நடக்குங்க. அதேமாதிரி இந்த காது குத்து கெடா வெட்டு எல்லாமே இங்கே நடக்குங்க. இந்த கோயில் தான் வந்து எனக்கு காது குத்துனாங்க, கெடாயெல்லாம் வெட்டி பூஜையெல்லாம் பண்ணாங்க மக்கள்ஸ். மக்கள்ஸ் இதாங்க அல்லாலா இளையநாயனருடைய கோயிலுங்க. உள்ளே வந்து ஐயாவுக்கு வந்து கல்வெட்டெல்லாம் உள்ளே வச்சிருக்கிறாங்க. கோயில் வந்து நீக்கலிங்க, அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு தான் நீக்குவாங்க. ஒரு நாளைக்கு அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அன்னைக்கு வந்து பூசாரிக்கிறப்ப நம்ம ஒரு அபிஷேகமெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிட்டு ஐயாட்ட பேட்டி கேட்டு இங்கே வர மக்கள்கிட்டயே அப்படியே பேட்டி கேட்டு அப்படியே சூப்பராக பங்கமாக ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலாங்க. இப்போ மீனை பார்க்க போகிறோம். அதான் பாரு மீன் போதா? ஆ பாருங்க மக்கள்ஸ், மீன் சின்ன சின்ன மீன், கொஞ்சம் பெரிய மீன், குட்டி மீன் எல்லாம் போயிட்டு இருக்குது. வேற லெவலுங்க. அப்படியே கோயில் ஆப்போசிட்டுங்க. அப்படியே ஆப்போசிட். இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு வாய்க்கா, அப்படியே வாய்க்காவுக்கு ஆப்போசிட்டில் அல்லாலா பெரியசாமி கோயிலுங்க, அல்லாலா இளையநாயனர் கோயிலுங்க. கல்வெட்டுலாம் ஐயாக்கு இருக்கு. உங்களுக்கு நான் காட்டுறேன். அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வந்து பூசாரி வருவார், வீடியோ அப்போ நீட்டாக எடுத்து போடலாம். ஜாலரபாளையத்துலேருந்து வர்ற தண்ணி தான், அணைக்கட்டுலேருந்து வர்ற தண்ணி தான் இதெல்லாம். அப்படியே விவசாயத்துக்கு, கிணத்துக்கு, போருக்கு எல்லாத்துக்கும் நல்லா ஒரு ஊற்று வரும். பரவாயில்ல, கிணத்துல தண்ணி வந்து குறையாது. விவசாயம் பண்ணுறதுக்கு தண்ணி பஞ்சமே வராதுங்க. நல்லா விவசாயம் பண்ணலாம். இன்னும் எத்தனை மீன் இருக்குது மக்களே, பயங்கர வேற லெவலுங்க. மீன் நிறையா இருக்குது. ஐயோ பெரிய பெரிய மீன், வேற லெவலுங்க மக்கள்ஸ். ஏய் ஒரு நூறு இரநூறு மீன் இருக்க மாட்டேங்குதே. இதெல்லாம் குளிப்பாங்களோ, நல்லா துணி துவைப்பாங்களாட்டு இருக்குது. பாம்பு, பாம்பு அந்த கல்லுக்குள்ள போச்சு இல்ல, நெளிஞ்சிக்கிட்டு போச்சு. அதான் வெறும் மக்கள் பாம்பு எல்லாம் இருக்குது. மீனை வேட்டையாட வந்துருக்குது. எப்படி அது மூச்சு எப்படி விடும்? அதான் அதான் பாக்குது பாருங்க. ஏய் இது வந்து சார பாம்புயா? மக்கள் பாம்பு தெரியுதுங்களா? அதான் வருது பாருங்க பாம்பு. ஏ அது நம்மளை பார்த்துருச்சு மக்கள்ஸ். அந்த பாம்பு நம்மளை பார்த்துருச்சு. மீனை ஒன்று முழுங்கிருச்சுன்னு நினைக்கிறேன். அது மூச்சு வாங்குது. அது அதுக்கு தான் தலையை மேலே தூக்கி வச்சிருக்குது. அது த்ரீ சிக்ஸ்டிக்கும் பாம்புக்கு கண்ணு தெரியுமான்னு எனக்கு தெரியலிங்க. அதாவது பின்புறத்தில் தான் நம்ம நிற்கிறோம். ஏன்னா அது கண்ணு தெரியுமான்னு எனக்கு தெரியல. அதாவது குறிப்பிட்ட டிகிரி தான் அதுக்கு கண்ணு தெரியும். அது நம்மளை கவனிக்கல. அதான் பாருங்க அப்படியே மேலே தூக்கிட்டே இருக்குது. மேலே வருமானு பார்க்குறோம். மீனெல்லாம் அது மேலே ஏறி போய்கிட்டு இருக்குது பாருங்க. அது மீனை வேட்டையாடி சாப்பிட்டுட்டு இருக்குது தண்ணிக்குள்ளே போய். பெரிய மீனெல்லாம் வந்ததுன்னா பாம்பை வேட்டையாடிடும்.
ஏன் போச்சா? ஓடி போச்சு பாம்பு. மக்கள்ஸ், அந்த பாம்பு எங்கே போச்சுன்னே தெரியலிங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் டூ வீலரில் வந்தாங்களா, ஏதோ தீவன புல்லெல்லாம் கொண்டுக்கிட்டு அதை சரி கொஞ்சம் ஓரமாக நிற்கலான்னு சொல்லி அந்த சைடு தள்ளணும். அதுக்குள்ளே பாம்பு எங்கேயும் மிஸ் ஆகிடுச்சுங்க. எங்கே போச்சுன்னே தெரியல. பெரிய பெரிய மீன்களாக இருக்குது. அந்த மீனையெல்லாம் வந்து பாம்பு வேட்டையாடிக்கிட்டு இருக்குதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்க, வேற லெவலுங்க மக்கள்ஸ். இங்கிருந்து தாங்க இப்படி தாங்க வந்துக்கிட்டு இருக்குது தண்ணி. இப்படியே பயணம் செஞ்சு இது ரோடுங்க உள்ளே போகுது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த சைடு அதுக்குள்ளே தான் மீன் பாம்பெல்லாம் இருக்குது. அப்படியே பாருங்க இப்படி போயிட்டு இருக்கு. சரி மக்கள்ஸ், அடுத்த நல்ல ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். Makkal seven YouTube channel. Bye. இங்கே சைனிங் ஆஃப் உதயா. அப்புறம் கேமராமேன்.